Welcome to Periyanayakiyamman Real Estate. Arun பேசுகிறேங்க. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நான் டெய்லி அப்டேட் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. நம்ம இன்றைக்கி பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து ஒரு ஏக்கரா பத்து சென்ட் செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. இதே லேண்டு தானுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு லட்சம் கெப்பாசிட்டி உள்ள தொட்டி, ஃப்ரீ சர்வீஸு, ரெண்டு போர்வெல் வந்துடுங்க. அது இல்லாமல் ஒரு கம்ப்ரஸர் வந்துடுங்க. பூமி பார்த்தீங்கன்னா நாலு பக்கம் ஃபென்சிங் போட்டாங்க. ஒரே சம சதுரமாக இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு ரோடு ஃபேஸுன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்து ஒரு நூறு அடி வருங்க. நூறு அடியிலேருந்து நூற்றி ஐம்பது அடி வரைக்கும் வருங்க. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. இந்த பூமியோட ரைட் சைடு லெஃப்ட் சைடு எல்லாமே சேல் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த ஒன்று பத்து தான் இருக்குதுங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்டில் சாலைப்புதூருங்கிற ஜங்ஷன் ஒட்டியே இருக்குதுங்க. நீங்கள் சாலைப்புதூர் ஜங்ஷன்லேருந்து லெஃப்ட் எடுத்தீங்கன்னா ஒன்றரை கிலோமீட்டர்லேயே இந்த லேண்டுக்கு வந்துடலாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப பக்கங்க, நடக்கிற தூரம் தானுங்க. நீங்கள் இந்த மெயின் ரோ மெயின் ரோட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி செம்மண் பூமி எதுவுமே இல்லைங்க. இது புதுசாக வந்திருக்குதுங்க. நல்ல வாட்டர் சோர்ஸ் உள்ள ஏரியாலேயே எந்த இடம் அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்துலலாம் வீடு நிறைய இருக்குதுங்க. இந்த பூமியிலேருந்து அரை கிலோமீட்டர்லேயே மெயின் ஜங்ஷன் வந்துருங்க. அங்கே school, hospital, petrol bunk, bank எல்லா வசதியும் இருக்குதுங்க. நம்ம வாங்கி பர்மனெண்ட்டாக ஃபார்ம் ஹவுஸ் பண்ணி தங்குறதுக்கு எல்லாத்துக்குமே சூட்டாங்க. இந்த பூமிக்கு பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. நம்ம ஒரு எந்த ஒரு சோர்ஸுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. எல்லா வசதியுமே இருக்குதுங்க. டோட்டலாக ஒரு ஏக்கரா பத்து சென்ட்டுங்க. ஒரு ஏக்கரா பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் நேரில் வாங்க, இடம் பிடிச்சிருந்தா குறைச்சி பேசலாங்க. ஒரு தெளிவான ப்ராப்பர்ட்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லேண்டை பற்றி வேறு ஏதாவது ஒரு டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோடய கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். Eight five two six four two nine zero four zero. Thank you.